Welcome to AK Properties and Construction, my dear friends. இன்னைக்கு நம்ம ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று பார்க்க வந்திருக்கோம். இது நம்ம 2022ல சோல்ட் அவுட் பண்ண ப்ராப்பர்ட்டி தான் இது. Welcome சிட்டின்ற லே அவுட். இதுல ஒரு பிளாட் சேலுக்கு இருக்கு. இதையும் நம்ம பார்க்கலாம் வாங்க. அது ஒரு கமர்ஷியலான ஒரு ப்ராப்பர்ட்டி. ரெண்டாவது இப்ப நம்ம இங்க வர்றது இது வந்து மாதவரத்துல இருந்து ஜஸ்ட் 6.5 kilometre தான் இந்த ப்ராப்பர்ட்டி. ஸோ மாதவரத்துல இருந்து இங்க எப்படி வர்றது அப்படின்னு நம்ம பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
நம்ம நின்று இருக்க இந்த இடம் வந்து வடகரை சிக்னல், அதாவது மாதாவரத்துலேருந்து கல்கத்தா வழியே போகக்கூடிய ஜிஎஸ்டி பைபாஸில் இந்த வடகரை சிக்னலில் இருக்கிறோம். இந்த வடகரை சிக்னல்லேருந்து ஜஸ்ட் ஒரு 1.2 கிலோமீட்டர் வந்துட்டால் நம்ம லெஃப்ட் எடுக்க வேண்டியது தான். இது வடகருடைய கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல். இந்த லெஃப்ட் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் இங்கேருந்து அகைன் 1.2 கிலோமீட்டரில் நம்மளுடைய ப்ராப்பர்ட்டிக்கு போயிடலாம். ஸோ யாராவது ரெட்ஹில்ஸ் வழியாக வந்தாங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஜங்ஷன்லேருந்து 2.5 கிலோமீட்டரில் நம்முடைய ஸ்பாட் வந்துடும். இல்லை மாதவரம் ரவுண்டானா வழியாக வர்றாங்க, வடபெரும்பாக்கம் வழியாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் 5.6.5 கிலோமீட்டரில் வந்துருவாங்க. ஸோ இந்த லே அவுட் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து நியூ ஸ்டார் சிட்டி டைமண்ட் சொல்லிட்டு பேர். நம்ம லே அவுட்டுக்கு இப்போ நீங்கள் பார்க்க போகிற இடத்துக்கு முன்னாடி உள்ள இடம். இந்த இடத்துலையும் நம்ம நாலு வீடு கட்டி சேல் பண்ணியிருக்கோம். 2021இல் இந்த லே அவுட்டில் நம்ம வீடு ஸ்டார்ட் பண்ணும்போது இதில் ஜஸ்ட்டு ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் தான் வீடு கட்டியிருந்தாங்க. இன்றைக்கி 2024இல் நீங்கள் கண்ணுக்கு முன்னாடி பார்க்குறீங்க, நூற்றுக்கணக்கான வீடு இங்கே வந்து போயிடுச்சு. இவ்வளோ மக்கள் இன்றைக்கி வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸ்கூல் வேன்ஸ் உள்ளே வந்துட்டு போயிட்டுருக்கு. அதனால் வந்து ரெட் ஹில்ஸோடைய டெவலப்மெண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பாராத விதத்தில் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ரெண்டரை மூன்றரை வருஷத்தில் இவ்வளோ வீடு வந்துட்டு இருக்கு. இது 2023இல் நமக்கு ஜஸ்ட்டு முன்னாடி போட்ட லே அவுட்டு மல்லிகா கார்டன் சொல்லிட்டு. இதுலேயும் கிட்டத்தட்ட 50 வீடு கிட்ட வந்து போயிடுச்சு. 3200 ருபீஸ்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் வருது இல்லையா, இதுதான் நம்மளுடைய welcome city lay out. So இந்த லே அவுட்டு நம்ம 2 வருஷத்துக்கு முன்னாடி போட்டோம். இப்போ இதில் ரெண்டு வீடுகள் வந்து போயிருச்சு. இதில் நீங்கள் பார்க்குற இந்த கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி, ரோடில் இருக்கக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டி தான்.
நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்ப மாதவரத்துல இருந்து எவ்வளவு ஈஸியா இங்க வர்றதுன்றதை பார்த்துட்டோம். இப்போ இந்த ப்ராப்பர்ட்டி பாத்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா இது மொத்தமே 13 பிளாட் உள்ள ப்ராப்பர்ட்டி தான் இது. வெறும் 45 சென்ட்ஸ்ல போட்ட லே அவுட் தான் இது. இதுல வந்து ஆக்சுவலா இந்த ஒரு பிளாட் வந்து கமர்ஷியல் பிளாட். இது வந்து ரோட் ஃப்ரண்டேஜா உள்ளக்கூடிய ஒரு பிளாட். இந்த ரோட் பிளாட் வந்து நம்ம என்னமே பண்ணியிருந்தோம், விற்காமே வச்சிருந்தோம் நம்ம. ஸோ இப்போ உள்ள வீடுகளும் வந்துருச்சு. பக்கத்துல போட்ட லே அவுட் போட்டாங்க நமக்கு அப்புறம். அந்த லே அவுட்லயும் கிட்டத்தட்ட நிறைய வீடுகள் வந்துருச்சு. ஸோ கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியை மக்கள் விரும்புறாங்க. இது ஒரு மினி கமர்ஷியல். கீழே ஒரு கடை கட்டிக்கலாம். அதே மாதிரி கீழே single bedroom hall kitchen portion, மேல double bedroom hall kitchen portion போட்டுக்கலாம். இது வந்து 775 square feet தான் இந்த பிளாட்டோட சைஸ். ஸோ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். யாராவது சின்ன கடையும் வச்சுக்கலாம். அதே நேரத்தில் வந்து மேலே வீடு கட்டிக்கலாம்னு விரும்பினாலும் சரி, இல்ல மொத்தமா அவங்க ரோடு ஃப்ரண்டேஜ்ல எனக்கு ப்ராப்பர்ட்டி இருக்குன்னு சொன்னாலும் இது ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. ஸோ நம்ம இந்த ப்ராப்பர்ட்டியை கிளீனா பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், 2020ல நம்ம இந்த லேஅவுட் போடும்போது இது எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் உங்களுக்கு இதுல போஸ்ட் பண்ற அந்த போட்டோஸை ஜஸ்ட் நீங்க பாருங்க. ஸோ இப்போ வீடுகள் வந்து போயிடுச்சு. கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி அங்கதான் இருக்கு. ஐ மீன், இந்த ரோடு ஃப்ரண்டேஜ் வண்டி போகுது இல்லையா, அந்த ரோடு ஃப்ரண்டேஜ்ல அந்த கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி இருக்கு. ஸோ நீங்க கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி விரும்புறவங்க இருந்தாலும் சரி, இல்ல நீங்க வீடு கட்டி வரவங்க இருந்தாலும் சரி, இது ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. ஸோ பயப்படாம வீடுகளுக்கு மத்தியிலே இருக்கு. உடனே வீடு கட்டிட்டு குடியேறலாம். ஸோ இது வந்து பாருங்க.